காவியம் பாடவா காதலே.
பிரியங்கா, எதுக்குமா இப்படி செஞ்சா? அப்போ எங்க கிட்ட போய் சொன்னியா?
இல்ல டாடி.
பிறகு எதுக்குமா போலீஸ் இப்ப போய் சொன்னா? யாரோ அடிச்சுட்டாங்கன்னு தானே எங்க கிட்ட சொன்னா. அதுக்குதான் நான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை கூட்டிட்டு வந்தேன். இப்போ அவங்க கிட்ட இல்லைன்னு சொன்னா என்னமா அர்த்தம்?
டாடி, கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம் டாடி.
எதுக்குமா கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே யார் உன்னைய அடிச்சதுன்னு தெரியும். உங்க அம்மா வேற அந்த மீனா தான் ஆள் வச்சு அடிச்சுட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்குதான் நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்டே பண்ணேன். சொன்ன கேளுமாவியல கூட்டிட்டு வர என்கிட்ட உண்மையை சொல்லு. நீ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தால எப்படி இருந்தான்னு வேணும் உனக்கு தெரியும்ல?
தெரியும் டாடி.
அப்புறம் எதுக்குமா யாருமே அடிக்கல படிக்கட்டுல இருந்து விழுந்துட்டேன்னு சொன்னா? போலீஸ பார்த்தோன்னே பயமா இருக்கும். அதான் அப்பா நான் கூட தானமா இருக்கேன், தைரியமா சொல்லு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் டாடி, போலீஸ் எல்லாம் சொல்லாண்டா, இதை இப்படியே விடுங்க டாடி.
ஏன் பிரியங்கா ஏன் இப்படி சொல்றா?
சொன்ன கேளுங்க டாடி, இந்த பிரச்சனை இதோட விடுங்க.
எதுக்குமா
நான் சொன்னா அப்புறம் அம்மாவை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க டாடி.
அம்மா அரெஸ்ட் பண்ணிருவாப்ல? என்னம்மா சொல்றா? ராசாத்தி எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்?
டாடி, என்னைய ஆள் வச்சு அடிச்சது மம்மி தான்.
என்னம்மா சொல்றா? உங்க அம்மா தான் உன்னைய ஆள் வச்சு அடிச்சாளா?
ஆமா டாடி, மம்மி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
மனுஷியாவெல்லாம் பெத்த பிள்ளைய ஆள் வச்சு அடிச்சிருக்கா? என்ன ஜென்மாவா? ஓஹோ, அவளை காப்பாத்ததான் நீ படிக்கட்டுல இருந்து விழுந்துட்டேன்னு சொன்னியோ? பிரியங்கம்மா, உங்க அம்மா வீட்டுல இருக்கிறத விட ஜெயில இருக்கிறதே நல்லது. நான் போய் போலீஸ கூட்டிட்டு வரேம்மா. நீ ஒழுங்கா வீட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ராசாத்திய தூக்கிட்டு போய் ஜெயில வச்சாதான் அவளை திருந்துவா. சீ, என்ன ஜென்மாவெல்லாம். அவளே ஆள் வச்சு அடிச்சுட்டு அந்த மீனா தான் காரணம் மீனா தான் காரணம்னு எப்படி பேசிட்டு இருந்தா? எதுக்குமா இப்படி செஞ்சா? மீனா மேல பழி போடுறதுக்கா?
இல்ல டாடி, மம்மி என்னைய ஆள் வச்சு அடிக்கணும்னு அடிக்கலையா. மம்மி அந்த மீன் ஆண்டிய தான் அடிக்கிறதுக்கு ஆள் அனுப்புனாங்களாம். அவனுங்க மாத்தி நம்ம வீட்டுக்குள்ள வந்து என்னைய அடிச்சிட்டாங்க டாடி.
ஓஹோ, இதுதான் விஷயமா? அப்போ இது மீனாக்கு விழ வேண்டிய அடி மாத்தி உனக்கு விழுந்துருச்சு. இது உனக்கும் தெரியுமோ?
இல்ல டாடி, மம்மி இந்த மாதிரி ஏற்பாடு பண்ண விஷயமே எனக்கு தெரியாது. இப்பதான் சொன்னாங்க மம்மி. என்கிட்ட எதுக்கு அடிச்சாங்கன்னு கேட்டாங்களா. நான் இந்த மாதிரி வீட்டை விட்டு போன்னு சொல்லி அடிச்சானுவேன்னு சொன்னேனா, அப்பதான் மம்மிக்கே ஞாபகம் வந்துச்சு டாடி. நான் மீனாவை தான் இப்படி அடிக்க சொன்னேன், அவனு உன்னைய வந்து அடிச்சுட்டான் மாமா, மன்னிச்சிருன்னு மம்மி சொன்னாங்க.
அவ்வளவுதான், சும்மா விடக்கூடாது பிரியங்கா. ஜெயில போட்டாதான் திருந்துவா. நான் போலீஸ கூட்டிட்டு வரேன், நீ நடந்தது உண்மையை சொல்லு.
வேண்டாம் டாடி, நான் சொல்ல மாட்டேன். மம்மி பாவம் டாடி.
அவளா பாவம், கொஞ்சம் விட்டுருந்தா மீனாவை கொன்றுப்பா.
அதான் உங்களுக்கு எதுவும் ஆகல டாடி. என்னைய தானே அடிச்சிட்டு போயிருக்காங்க.
உனக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா நாங்க தானே கஷ்டப்பட்டு இருக்கணும்.
அதான் எதுவும் ஆகல டாடி. மம்மி எதுவும் பண்ண வேண்டாம் டாடி. அவங்க உங்க மேல இருக்க பாசத்துல தான் அப்படி பண்ணிட்டாங்க.
பாசத்துல பண்ற விஷயமா இது? ஒருத்தரை அடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கா.
டாடி, நீங்க மட்டும் எங்க கூட இருந்திருந்தீங்கன்னா மம்மி இந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்களான்னு சொல்லுங்க. ஏன் அந்த மீனா ஆண்டி கழுத்துல நீங்க தாலி கட்டினதுக்கு அப்புறம் கூட மம்மி இந்த மாதிரிலாம் யோசிக்கவே இல்ல. நீங்க அடிக்கடி அவங்கள போய் பார்த்துட்டு வரும்போது கூட மம்மி இந்த மாதிரிலாம் யோசிக்கல. ஆனா இப்போ இந்த மாதிரி யோசிச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க மம்மி கூட இல்லாததுதான் உங்களுக்கு கவலையே டாடி. அதனாலதான் மம்மி இந்த மாதிரி யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எனக்கும் இந்த விஷயம் தெரியவே தெரியாது, இப்பதான் தெரியும் டாடி. பாவம் மம்மி, அவங்கள எதுவும் சொல்லாதீங்க.
அவளா பாவம், நீ அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதம்மா. அவ சரியான விஷம், யார எப்படி பழி வாங்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கா. ஆள் வச்சு அடிச்சது இல்லாம அந்த மீனாவை எவ்வளவு காயப்படுத்துற மாதிரி தெரியுமா பேசுமா. பாவாவா, உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்கா. ஆனா அது கூட புரிஞ்சுக்கிடாம அவளை அந்த திட்டு திட்டி அனுப்புனாவா. அவளெல்லாம் மன்னிக்கவே முடியாதுமா. மீனா எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு போனா தெரியுமா? போகும்போது கூட நீ கண் முழிச்சுதான் எனக்கு ஒரு போன் போட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனா. அவளுக்கு நல்ல மனசுமா, ஆனா உங்க அம்மைக்கு அப்படி நல்ல மனசு கிடையாது.
டாடி, நீங்க மட்டும் மம்மி கூட இருந்திருந்தா மம்மி இப்படி எல்லாம் இருந்திருக்கவே மாட்டாங்க டாடி. நீங்க எங்களை விட்டு போனதுனால தான் மம்மி இப்படி மாறிட்டாங்க. நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க டாடி? நீங்க எங்க கூட வந்து இருங்க, மம்மி இப்படி எல்லாம் மாற மாட்டாங்க.
அவதானே எப்பவுமே திருந்த மாட்டாமா. அவளை பத்தி எனக்கு தெரியும். நான் போய் மறுபடியும் போலீஸ கூட்டிட்டு வரேன், நீ என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா உண்மையை சொல்லு. அவெல்லாம் இனி வீட்டுல இருக்க கூடாது, ஜெயில தான் இருக்கணும்.
நான் சொல்ல மாட்டேன் டாடி, மம்மி பாவம்.
அவளா பாவம், இவ்வளத்தையும் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. அவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
டாடி, டாடி, மம்மி எதுவும் செய்யாதீங்க டாடி. மம்மி பாவம் டாடி. ராசாத்தி கவலைப்படாத, அத போலீஸ்காரவி போயிட்டாவல்ல. தப்பு பண்ணிட்டேமே, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
தங்கச்சி என்னாச்சுமா? ஏ ராசாத்தி, மாமா விடுங்க மாமா.
தம்பி என்ன இதெல்லாம்?
மாப்பிள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கிய? ஏன் முன்னாடி என் தங்கச்சி வந்து அடிக்கிறிய? மாணிக்கம் என்னை விட்டு மாணிக்கம். மாப்பிள்ள என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ? எதுக்கு தேவையில்லாம என் தங்கச்சி வந்து அடிச்சிட்டு இருக்கிய? மச்சான் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, தள்ளிப்பாங்க. அவ்வளவு அடிச்சு மிதிச்சாதான் சரிப்பட்டு வருவா. என்ன தப்பு பண்ண என் தங்கச்சி? அவளை எதுக்கு இப்ப நீங்க அடிக்கணும்? அங்கேயே புள்ள அடிபட்டு கிடக்கா, அதை நினைச்சு நம்ம எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு. நீங்க என்னடான்னா என் தங்கச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்கிய? என் தங்கச்சி அடிச்சா எல்லாம் சரியாயிருமா? என் தங்கச்சி கூட வாழ மாட்டேன், டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனிய. இப்ப அடிக்கிறதுக்கு மட்டும் உரிமை யார் தந்தா? மச்சான் இவ என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா தெரியுமா? என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டா எதுக்கு என் தங்கச்சி அடிக்கிறீங்க? உங்களுக்கு கோவம் வந்தா என் தங்கச்சி தான் வந்து அடிப்பீங்களோ? மச்சான் பிரியங்காவை ஆள் வச்சு அடிச்சதே உங்க தங்கச்சி தான்.
என்ன சொல்றீங்க மாப்பிள? யார் சொன்னா அப்படி? எங்கேயாவது பெத்த பிள்ளைய பெத்த தாய் ஆள் வச்சு அடிப்பாளோ? என்ன பேசுறீங்க நீங்க? இல்லைன்னா அவளை சொல்ல சொல்லுங்க பாப்பா. ராசாத்தி, என்னம்மா இதெல்லாம்? மாப்பிள்ள என்ன சொல்லியாவ?
என்ன என்னை மன்னிச்சிருங்கனே, எல்லா தப்புக்கும் நான் தானே காரணம்.
என்னம்மா சொல்றா?
என்ன முட்டாத்தனமா எதை எதையோ யோசிக்க போய் என்னென்னவோ நடந்துட்டனே.
என்னம்மா சொல்றா? தெளிவா சொல்லு.
என்ன இவர் என் கூட வந்து வாழாம இருக்காருல்ல, அதுக்கு அந்த மீனா தான் காரணம்னு அவளதான் ஆள் வச்சு அடிக்க ஏற்பாடு பண்ணனே. ஆனா அவனு வீடு மாதிரி பிள்ளைய வந்து அடிச்சிட்டு போயிட்டானுவனே.
கேட்டியல மச்சான், இப்ப உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சுதா? நடந்த தப்பு எல்லாத்துக்கும் இவதான் காரணம். ஆனா இவ அந்த மீனா மேல பழி போட்டுட்டு இருக்கா. பாவம் மீனா, பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு பதறி அடிச்சுட்டு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கா. ஆனாலும் அவளை இவ தப்பா நினைக்கிறா மச்சான். அவதான் இப்படி செஞ்சுட்டான்னு அவளை எப்படி தெரியுமா ஏசலாம்? ஆனா எல்லா தப்புக்கும் இவதான் காரணம். ராசாத்தி, எதுக்குமா இப்படி செஞ்சா?
என்ன எல்லாம் இவரால தானே. இவர் என் கூட இருந்திருந்தா நான் எதுக்கு இப்படி எல்லாம் யோசிக்க போறேன்? என் கூட வந்து இவர் வாழணும்னு அப்படி செஞ்சேன். அவளை அடிச்சு அந்த வீட்டை விட்டு துரத்திருங்க, அப்பதான் இவர் என் கூட வந்து வாழ்வாருன்னு நினைச்சு அப்படி செஞ்சுட்டேனே. என்னைய மன்னிச்சிருங்கனே.
மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிருமா? பிள்ளை கை கால் உடஞ்சு கிடக்கா. நீ செஞ்ச தப்புக்கு இப்ப பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தியா? நம்ம பெத்த பிள்ளை அங்க வலியோடையும் வேதனையோடையும் படுத்திருக்கா.
ஏங்க நீ மன்னிச்சிருங்க.
மன்னிப்பு கேட்டா மட்டும் எல்லாம் சரியாயிருமா? நீ எல்லாம் இங்க இருக்கவே கூடாது, ஜெயிலுக்கு தான் போகணும். மரியாதையா நடந்ததெல்லாம் ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போ. பிள்ளை உன்னைய பிடிச்சிட்டு போயிடக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க கிட்ட படிக்கட்டுல இருந்து விழுந்துட்டேன்னு சொல்லிட்டா. அவியலோ என்னைய ஏசிட்டு போயிட்டாவ. ஒழுங்கு மரியாதை என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா. பிள்ளைக்கு இப்படி ஆனதுக்கு நீ என்ன காரணம்னு ஒத்துக்கிட்டு ஜெயில போய் கடை. அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். மாப்பிள்ள, அதான் பிரியங்காவே மாத்தி சொல்லிட்டால, எதுக்கு இந்த பிரச்சனையை பெருசாக்குறியதோடு விடுங்களாம். எப்படி விட முடியும் மச்சான்? அங்க படுத்திருக்கிறது என் பிள்ளை. என் பிள்ளை கை கால் உடஞ்சி படுத்து கிடக்கு. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தாலும் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களோ? மாப்பிள்ள, அதான் சரியாயிரும் டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, விடுங்க மாப்பிள்ள. என் தங்கச்சி ஜெயிலுக்குலாம் அனுப்பாண்டா. முடியாது மச்சான், இவ செஞ்சது தப்பு. இந்த தப்புக்கு இவ தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
தம்பி அது ஏதோ உங்க மேல இருந்த கோவத்துல ஆள் அனுப்பியிருக்கா. அவனுவ இப்படி மாத்தி அடிச்சிட்டு போயிட்டானுவே.
ஏக்கா, மீனாவும் ஒரு மனுஷி தானே, அவளை அடிக்க எப்படி ஆள் ஏற்பாடு பண்ணலாம்? இதுக்கே நான் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். மீனா அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது நிரந்தரமா இவளை ஜெயிலுக்கு அனுப்பிடுவாரு. இவ எப்படி அப்படி செய்யலாம்? தனக்கு மட்டும்தான் வலிக்குமோ? அடுத்தவியலுக்கு வலி வந்தா அதை பத்தி இவளுக்கு கவலை இல்லையோ? இதே அடிய மீனா வாங்கியிருந்தா இவ கவலைப்படாம ஜாலியா இருந்திருப்பா. இந்த உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்கவும் மாட்டா. இதுவே பிள்ளைக்கு வந்த உடனே தான் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கா. அப்படித்தானே ராசாத்தி?
இல்லங்க, அப்படின்னாலும் நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா, நீ சொல்லுவா. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாது.
ஏங்க என்னை மன்னிச்சிருங்க.
நான் இப்ப திருந்திட்டேங்க. என்னைய ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பிடாதீங்க. நீங்க என் கூட வந்து வாழணும், நம்ம ஒண்ணு சேரணும் தாங்க இப்படி செஞ்சுட்டேன்.
அதுக்கு ஒருத்தர் ஆள் வச்சு அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவியோ?
அவ தானங்க நம்மளுக்கு நடுவுல பிரிவினையா நிக்கிறா. அந்த கோவத்துல தாங்க இப்படி செஞ்சுட்டேன். ஆனா நான் பெத்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்த உடனே என் மனசு மாறிட்டுங்க. இப்படிதானே எல்லாருக்கும் வலிக்கும்னு எனக்கு புரிஞ்சுட்டுங்க. இனி இப்படி ஒரு தப்பு நான் செய்யவே மாட்டேனே, மன்னிச்சிருங்க.
என்ன நாடகம் போடுறியோ? ஜெயிலுக்கு போக கூடாதுன்னு தானே இந்த நாடகம்?
இல்லைங்க, நான் நிஜமாலே திருந்திட்டேங்க. நான் செஞ்சது தப்புதான். அதுக்காக நீ ஜெயிலுக்கெல்லாம் அனுப்பிடாதீங்க. நான் மனசு மாறிட்டேன். இனி இந்த மாதிரி ஒரு தப்பு செய்ய மாட்டேங்க. தம்பி, அத ராசாத்தி சொல்லியல்ல, நீங்க போலீஸுக்கெல்லாம் போக வேண்டாம்.
ஏக்கா, இது அப்படியே விட சொல்றீங்களோ?
மாப்பிள்ள, என் தங்கச்சி அந்த பிள்ளைய தானே அடிக்க ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அடிச்சது அவ பிள்ளைய தானே. அதான் அந்த மீனா பிள்ளைக்கு எதுவும் நடக்கல மாப்பிள்ள. விடுங்க அந்த பிரச்சனையதோட.
ஏன் பிள்ளை அடிபட்டு கிடக்கல மச்சான்? ஏன் பிள்ளைக்கு ஒண்ணு ஆச்சுன்னா எனக்கு வலிக்காதோ?
உங்க பிள்ளைக்கு அடிபட்ட உடனே உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதே, என் தங்கச்சி வேண்டாம் நீங்க உதறிட்டு போனீங்களே, எங்களுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கோம் மாப்பிள்ள. இத்தனை வருஷம் என் தங்கச்சி கூட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு அதுக்கு டைவர்ஸ் தான் ஒரே தீர்வு. அவளை மன்னிச்சு அவளை மாத்தி நீங்க அவ கூட வாழ்ந்திருக்கணும் மாப்பிள்ள. நீங்க அவளை விட்டு போனதுனால தான் அவ இப்படி மாறினது. இல்லனா என் தங்கச்சி நல்லவதான் மாப்பிள்ள. இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய பிள்ளை அவ கிடையாது. நீங்க அவளை விட்டு போனதுனால தான் அவ இப்படி மாறிட்டா. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம் மாப்பிள்ள.
ஆமா தம்பி, இனி அது இவ கூட சேர்ந்து வாழுங்க. இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்துருங்க.
முடியாதுக்கா, இவ கூட எல்லாம் சேர்ந்து மனுஷன் வாழ முடியாது.
ஏங்க நான் மாறிட்டேங்க, நீ மன்னிச்சிருங்க. பிள்ளைக்கு இப்படி ஆனது பார்த்த உடனே நான் மாறிட்டேங்க. என் மனசு மாறிட்டுங்க. தயவு செஞ்சு எங்க கூட இருங்க, பிள்ளைக்கு அதுதான் சந்தோஷம்.
மாப்பிள்ள, என் தங்கச்சி தான் இவ்வளவு சொல்றாள்ல, புரிஞ்சுக்கிடுங்க. நேத்து வந்து அந்த மீனாக்காக என் தங்கச்சியை விட்டுட்டு போறது நியாயம் இல்ல மாப்பிள்ள. அவதான் மனசு மாறிட்டேன்னு சொல்லியல்ல, இனி எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா. எதுவும் தப்பாவும் நடக்காது மாப்பிள்ள. நீங்க என் தங்கச்சி கூட இருந்தாலே போதும், அவ ஒழுங்காதான் இருப்பா மாப்பிள்ள. கொஞ்சம் நாங்க சொல்றது யோசிச்சு பாருங்க.
முதல்ல பிள்ளைக்கு சரியாகட்டும். என்னால இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது.